والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. எல்லா புகழும் உலகத்தை படைத்து ஆளுகின்ற அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை இறுதி வரையில் பின்பற்றிய பின்பற்றுகின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலாவின் கட்டளை ஏற்று அவனது மாளிகையாம் புனித பள்ளிவாசலில் நேர காலத்தோடு அமர்ந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எவைகளை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு கட்டளையிடுகிறானோ அவைகளை எடுத்து நடக்குமாறும் விலக்கல்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்து செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் புனிதமான சிறப்புக்குரிய ஒரு மாதத்தையும் அந்த மாதத்தில் முதல் 10 நாட்கள் அதிமிக சிறப்புக்குரிய நாட்களாக இறைவனால் பறைசாற்றப்பட்ட அந்த நாட்களை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு பயணம் ஓரிரு நாட்களில் முடிவது என்றால் அந்த நாட்களுக்காக நாம் ஒரு சில ஆயத்தங்களை மாத்திரம்தான் செய்து கொள்கிறோம். அந்த பயணம் பல மாதங்கள் வருடங்களாக இருந்தால் எந்த அளவுக்கு நாம் அதற்காக எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு தெரிந்திருக்கிறது. உலக வாழ்க்கை சுருக்கமான ஒரு வாழ்க்கை. அதற்காக நாம் எந்தளவு தயாராகிக் கொண்டிருக்கிறோம் மறுமையுடைய வாழ்வு எவ்வளவு நீளமான வாழ்வு, அதற்காக நாம் எந்த அளவுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை முதற்கணம் நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹு தஆலா எங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாகிய எங்களுடைய ஆயுளை மிக குறுகிய ஆயுளாக வைத்திருக்கிறான். அந்த குறுகிய ஆயுளுக்குள் நிறைய அமல்களை, நிறைய நன்மைகளை தேடிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை நிறையவே தந்திருக்கிறான். அதில் ஒன்றாகத்தான் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற துல்ஹிஜ்ஜாவின் முதல் 10 நாட்கள். அன்பார்ந்த சோர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற போது, அஃலலு ஐயாமித் துன்யா ஐயாமுல் அஷ்ர், உலக நாட்களில் சிறப்புக்குரிய நாட்களாக இந்த முதல் 10 நாட்களும் கருதப்படுகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், எந்த அளவுக்கு இந்த நாட்களுக்காக நாம் எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நாட்கள் நிறைய சிறப்புகளை கொண்டது. இந்த குத்பாவில் ஒரு சில சிறப்புகளை மாத்திரம் சொல்லிக் கொள்ளலாம் என நினைக்கிறேன். முதலாவதாக, அல்லாஹு தஆலா சத்தியமிடுவது என்றால் மிகவும் பெருமதியான ஒரு விடயத்தை வைத்து சத்தியமிடுவது இறைவனுடைய குர்ஆனின் அந்த வசனங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக. காரணம், அந்த அதிகாலை நேரம் அந்த அளவுக்கு எங்களுக்கு பெருமதியானதாக இறைவன் படைத்திருக்கிறான். வலயாலின அஷ்ர், 10 நாட்கள் 10 இரவுகள் என்றால் அந்த பகலோடு சேர்த்து தான் அந்த நாட்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்னு அப்பாஸ், முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்கள் சொல்கிறார்கள், அந்த 10 நாட்களை அல்லாஹ் குறிப்பிடுவது துல்ஹிஜ்ஜாவின் முதல் 10 நாட்களும் என்பதை அவர்கள் அதற்கான விளக்கம் கொடுக்குகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாட்கள் சிறப்புக்குரியது என்பதற்காகத்தான் அல்லாஹ் சத்தியமிடுகிறான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன.
தஸ்பீஹ், இந்த 10 நாட்களில் நீங்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்து கொள்ளுங்கள். வத்தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ், வத்தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ், வத்தக்பீர் அல்லாஹு அக்பர் போன்ற தக்பீர்களை நீங்கள் இந்த 10 நாட்களிலும் அதிகம் அதிகமாக சொல்லிக் கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்னு உமர், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் துல்ஹிஜ்ஜா மாதத்தின் முதல் பிறை தென்பட்டால் அவர்கள் தக்பீரை ஆரம்பிப்பார்கள். கடை தெருவுக்கு போகும் போது வரும் போது, பள்ளிவாசலுக்கு போகும் போதும் வரும் போதும், பள்ளிவாசலுக்குள்ளும் வெளியிலும் கடை தெருவிலும் எல்லா இடங்களிலும் சத்தமாக உரத்த குரலில் அவர்கள் தக்பீர் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இதை கேட்ட எல்லா மக்களும் அவர்களுக்கு பின்னால் தக்பீர் சொல்வார்கள் என்பதை வரலாறுகள் சொல்லுகிறது. அன்பார்ந்த சோர்களே, அது மாத்திரமல்ல, இந்த 10 நாட்களில் ஒரு நாளாகத்தான் அரஃபாவுடைய நாள் கருதப்படுகிறது. அந்த அரஃபாவுடைய நாளின் சிறப்புகளை நாம் நிறையவே தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா வானவர்களை பார்த்து பெருமையாக பேசுகிற நாள் அந்த அரஃபாவுடைய நாள். கீழ் வானத்துக்கு அல்லாஹு தஆலா இறங்குகிறான். இறங்கி அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் அறிந்தவன். அப்படி இருந்தும் கூட வானவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா வானவர்களிடத்தில் கேட்பான், மா அராத ஹாஉலா, மா அராத ஹாஉலா, இந்த மக்கள் இங்கே எதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், இந்த அரஃபா மைதானத்தில் எதற்காக வந்திருக்கிறார்கள் என அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து பெருமையாக பேசுகிற அந்த அரஃபாவுடைய நாளும் இந்த 10 நாட்களில் ஒரு நாளாகத்தான் இருக்கிறது. எனவே மேலும் இந்த 10 நாள் சிறப்புக்குரிய நாளாக அமைகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸௌமு யௌமி அரஃபா யுகஃபிரு சனத்தைன் மாதியா வ முஸ்தக்பலா. அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்றால் அல்லாஹ் 2 வருட பாவங்களை மன்னிக்கிறான். சென்ற வருடம் எதிர்வரக்கூடிய வருடம் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ் திர்மிதி, முஸ்லிம், அஹமத் போன்ற கிரங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நாளாகத்தான், நாட்களாகத்தான் இந்த 10 நாட்கள் கருதப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி தஆலா.
மின் ஹாதிஹில் ஐயாம், இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை போன்று வேறு எந்த நாட்களிலும் அமல் செய்தால் அதற்குரிய சிறப்பை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த நாட்களை விட என சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாத் யா ரசூலல்லாஹ், நாம் எல்லா அமல்களை பற்றியும் சாதாரணமாக பேசுகிறோம், ஆனால் ஜிஹாதுக்கு வாருங்கள், போருக்கு வாருங்கள் என்றால் மிக மிக கஷ்டமான ஒரு வேலையாகத்தான் அது கருதப்படுகிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் தோழர்களே, புனித போரை விட இந்த நாட்களில் செய்கின்ற அமல்கள் சிறப்புக்குரியது. ஒரு மனிதனை தவிர தனது சொத்துக்களையும் தனது உயிரையும் அந்த யுத்தத்தில் இழந்த மனிதனை தவிர அவனுக்குரிய அந்தஸ்து அது வேறானது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நாட்களாக இந்த 10 நாட்கள் கருதப்படுகிறது. அதே போன்றுதான் நாம் அடிக்கடி பேசுகிறோம், ஒவ்வொரு வருடமும் இந்த துல்ஹஜ்ஜா மாத முதல் 10 நாள் வருகிற போது எங்களுடைய வாய்களில் அடிக்கடி பேசிக்கொள்கிற விடயம் உதுஹியா. அதனை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இவர்களெல்லாம் உதுஹியா கொடுப்பதற்கு நியத்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் நாளிலிருந்து முடிகளை வெட்டக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது என்பது நபி வழியாக இருக்கிறது. அன்பார்ந்த சோர்களே, அப்படிப்பட்ட சிறந்த நாட்கள் நாம் வீற்றிருக்கிறோம். ஒரு சில நாட்களில் அந்த நாட்களை நாம் அடைய இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்த வருடம் பார்த்துக் கொள்ளலாம். இந்த வருடம் சரியாக பிஸியாக இருக்கிறது, நிறைய வேலை பளுவில் இருக்கிறேன், அடுத்த வருடம் பார்த்துக் கொள்ளலாம் என்ற அந்த பிழையான நினைப்பில் நாம் வாழக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற வருடம் எங்களோடு வாழ்ந்து எங்களோடு உட்கார்ந்திருந்த எத்தனையோ எங்களது சகோதரர்களை நாம் கபரில் வரைக்கும் கொண்டு போய் விட்டு வந்தோம். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவேதான் அல்லாஹு தஆலா எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நாட்களை நாம் இந்த வருடம் முழு முயற்சியோடு நாம் அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும். அடிக்கடி மக்கள் சொல்லுவார்கள், சாலிஹான அமல் செய்ய வேண்டும். ஹுத்பாவில் சொல்லப்படுகிறது, சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும். அந்த சாலிஹான அமல் என்றால் என்ன என்பது எங்களுடைய நிறைய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அன்பார்ந்த சோரே, சாலிஹான அமல் என்றால் என்ன?
நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹு தஆலா ஹதீஸில் குதிசியில் சொல்கிறான், மா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம இஃப்தரல்துஹு அலைஹி. நான் மனிதனுக்கு ஃபர்லான வணக்கங்களை கொடுத்திருக்கிறேன், அந்த வணக்கங்களை சரிவர செய்துவிட்டால் நிச்சயமாக இந்த மனிதன் எனக்கு அருகில் வந்து விடுகிறான். வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபில் ஹத்தா உஹிப்ப. அதற்கு மேலாகவும் நான் அவனை விரும்ப வேண்டும் என்றால், நேசிக்க வேண்டும் என்றால் சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதை ஹதீஸுல் குதிசியில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்பார்ந்த சோர்களே, சாலிஹான அமல்களில் முதல் அந்தஸ்தை வகிப்பது ஃபர்லானவைகள். இரண்டாவது ஒரு சில சாலிஹான அமல்கள் என சொல்லப்படக்கூடியவைகளை இந்த இடத்தில் உங்களிடத்தில் சுட்டி காட்டுகிறேன். கிராஅத்துல் குர்ஆன், அதிகமாக குர்ஆனை ஓதுவதும் சாலிஹான அமலாக கருதப்படுகிறது. இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவது, பிர்ருல் வாலிதைன், தாய் தந்தையர்களுக்குரிய அவர்களுக்குரிய பணிவிடைகள், அவர்களுடைய கடமைகளை சரிவர செய்வது, வசிலத்துல் அர்ஹாமி வல் அகாரிப், எங்களுடைய சொந்தக்காரர்கள் இனபந்துக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, அவர்களோடு கோபிக்காமல் ஒற்றுமையோடு உலகத்தில் பரஸ்பரம் ஒற்றுமையோடு உதவி செய்து கொண்டு வாழுவது, வ இஃஷாஉஸ் ஸலாமி வ இத்ஆமுத் தஆம், முஸ்லிம்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புவது, முடியுமான அளவுக்கு நாம் அடுத்தவர்களுக்கு உணவு கொடுப்பது, வல் இஸ்லாஹு பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் பிணக்குகள் ஏற்படுகிற போது, பிரச்சனைகள் ஏற்படுகிற போது சமரசம் செய்து வைப்பது, வல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர், பாவங்கள் நடைபெறுகிற போது எனக்கென்ன, அவைகளில் நாம் தலையிடக்கூடாது என்று ஒதுங்கி விடாமல் அந்த பாவத்திலிருந்து மக்களை தடுப்பது, அதே போன்று நன்மைகளை செய்யுமாறு மக்களை நாம் ஏவுவது, வஹிஃபுல் லிசானி வல் ஃபர்ஜ், எங்களுடைய நாவுகளையும் எங்களுடைய மர்மஸ்தானங்களையும் பாதுகாப்பது, வல் இஹ்சானு இலல் ஜீரான், எங்களுடைய அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, அவர்களுக்கு உதவிகளை செய்து கொள்வது, இவைகளெல்லாம் சாலிகான அமல்கள், நல்ல அமல்கள். எங்களுடைய தராசுகளை நாளை மறுமையில் கனமாக்கக்கூடிய அமல்களாக கருதப்படுகிறது. அன்பார்ந்த சோர்களே, அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு சில சாலியான அமல்கள் என இஸ்லாம் எங்களுக்கு சொன்னவைகளை குறிப்பிடுகிறேன். வ லைஃப், எங்களிடத்தில் விருந்தாளிகள் வந்தால் அவர்களை சரியான முறையில் கவனிப்பது, இது அனைத்தும் நாம் மேற்கூறிய அந்த அனைத்து அந்த எல்லா விடயங்கள் பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று அது பற்றி நிறைய குர்ஆன் வசனங்களும் வருகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இது அனைத்தும் சாலிகான அமல்களாக கருதப்படுகிறது. வல் இன்ஃபாகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதைகள் என எவைகள் எல்லாம் இருக்கிறதோ முடியுமான அளவுக்கு முடியுமான வகையில் அவைகளுக்காக நாம் உதவி செய்கிறது, உதவிக்கரம் நீட்டுவது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எங்களுடைய சகோதரர்கள் குறிப்பாக பலஸ்தீனில் கஸாவில் எங்களுடைய சகோதரர்கள், பிள்ளைகள், பெண்கள், வயோதிபர்கள் படுகிற பாட்டை நாம் அன்றாடம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆக குறைந்தது நாம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதையாவது நாம் செய்வோம் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ். எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு அனாதைகள், அவர்கள் ஒவ்வொரு நாளும் விடியற்காலையில் தங்களது பெற்றோர்களை தேடிக்கொள்கின்ற மிக மனசுக்கு கஷ்டமான காட்சிகளை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சகோதரர்கள் அவர்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்றுதான் வன்னஃபகத்து அல ஸௌஜதி வல் இயால், எங்களுடைய மனைவிக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு முடியுமான முறையில் நாம் செலவு செய்வது, இது கூட சாலியான அமலாக கருதப்படுகிறது. வகஃபாலத்துல் ஐதாம், முடியுமான வரைக்கும் ஒரு அனாதையாவது அல்லது ஒரு அனாதைக்கு மாதத்தில் எங்களுக்கு முடியுமான அளவாவது உதவிகளை செய்து கொள்வது. வஸியாரத்துல் மர்வா, நோயாளிகளை நோய் விசாரிக்க செய்வது. வல் முசாஹமத்து ஃபீ கலாஇ ஹவாயிஜில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது. வத்துஆஉ லில் முஸ்லிமீன பிظஹரில் கைப், முஸ்லிம்களுக்காக நாம் அவர்கள் எங்கு இருந்தாலும் துஆ செய்வது. அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய ஒரு பழக்கம் இருக்கிறது. அவருக்கு ஒரு பிரச்சனையாம், அவருக்கு ஒரு ஆக்சிடென்டாம் என்று சொன்னால் ஆ அப்படியா என்று கேட்டுவிட்டு சும்மா இருக்கிற ஒரு பழக்கம் எங்களிடத்தில் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும்.
அவர்களுடைய கஷ்டம் எங்களுடைய கஷ்டத்தை போன்று நினைத்து நாம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற அந்த பழக்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, வஸ்ஸலாத்து அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்வது, இது சாதாரணமாக நன்மைகளை மாத்திரம் கொண்டு வரக்கூடிய ஒரு அமல் அல்ல. மாறாக ஸலவாத்து சொல்வதனால் எங்களுடைய கஷ்டங்களை அல்லாஹு தஆலா நிவர்த்தி செய்வதாக மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. வஅதமு ஈதாஇல் முஸ்லிமீன், அடுத்த முஸ்லிம்களுக்கு நாங்கள் தொந்தரவு செய்யாமல் அவர்களை நாம் கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக் கொள்வது. வசிலத்து அஸ்திகாஉல் வாலிதைன், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாம் எவ்வாறு கௌரவம் கொடுத்தோமோ அதே போன்று பெற்றோர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய சகோதரர்கள், அவர்களுடைய உறவுக்காரர்களுக்கும் அதே கௌரவத்தை கொடுப்பதனூடாக பெற்றோர்களை நாம் கௌரவப்படுத்தியவர்களாக, அவர்களுடைய கடமைகளை செய்தவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். வஅதாஉல் அமானாத், அமானிதம் என ஏதாவது ஒரு பொருளை எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டால் அதனை சரியான முறையில் நிறைவேற்றுவது. வல் வஃபாஉ பில் அஹத், வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, இது அனைத்தும் சாலியான அமல்களாக கருதப்படுகிறது. வகல்லுல் பஸரி அன் மஹாரிமில்லாஹ், அல்லாஹ் தடை செய்தவையிலிருந்து எங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்வது. வஇஸ்பாகுல் வுது, வுதுவை சரியான முறையில் செய்வது கூட சாலிஹான அமலாக, சிறந்த அமலாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. வத்துஆஉ பைனல் அதானி வல் இகாமா, அதானுக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் துஆ கேட்பதும் கூட சிறந்த அமலாக, சாலிஹான அமலாக, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக அதனை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. வல் முஹாஃபதத்து அலா சுனனிர் ரவாத்திபா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கும் முன்பின் சுன்னத்துக்களை சரியான முறையில் தொழுது வருவது. இப்படிப்பட்ட நிறைய நிறைய அமல்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது அன்பார்ந்த சகோதரர்களே. எனவே துல்ஹிஜ்ஜா முதல் 10 நாட்களில் இந்த அமல்களை நாம் செய்ய பழகிக் கொள்வது எதற்காக என்றால், வருடம் முழுவதும் அந்த அமல்களை தொடராக செய்வதற்குரிய நல்ல ஒரு பயிற்சிக்குரிய காலமாக துல்ஹிஜ்ஜா முதல் 10 நாட்களை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
எனவே அன்பார்ந்த சோர்களே, துல்ஹிஜ்ஜா முதல் 10 நாட்கள் என்று சொல்கிற போது பெருநாளைக்கு நாம் தயாராக வேண்டி இருக்கிறது, உடுப்புகள் வாங்க வேண்டி இருக்கிறது, கடைக்கு போக வேண்டி இருக்கிறது என நாம் எங்களுடைய நேரங்களை நாம் வீணாக்காமல் இந்த புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தின் 10 நாட்கள் உலகத்திலே சிறப்புக்குரிய நாட்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்புக்குரிய நாட்கள் என இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அன்பான சகோதரர்களே, லைலத்துல் கத்ர் அந்த இரவை மாத்திரம் சொல்லுகிற இறைவன், அதே போன்று அந்த ஹதீஸ்கள் துல்ஹிஜ்ஜா முதல் 10 நாட்கள் இரவு பகல் எல்லாவற்றையும் சிறப்புக்குரிய நேரங்களாக அறிவித்திருக்கிறது என்றால் இந்த முதல் 10 நாட்களும் எவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய நாட்களாக, நேரங்களாக, நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்களும் இந்த நாட்களை பயன்படுத்திய நல்ல அடியார்களாக, நல்ல முஃமின்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உங்களையும் மாற்றுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனி வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வத்திக்ரில் ஹகீம். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு கஃபூருன் வதூதுன்.